அனைவருக்கும் குமாருடைய அன்பு வணக்கங்கள். இன்றைய வீடியோவில் ஒன்பதாம் வகுப்பில் தமிழ் புத்தகம்னு ஒன்று இருக்குது. அந்த தமிழ் புத்தகத்தில் இருக்கிற ஒன்பதாவது இயல் பகுதியிலிருந்து இன்றைக்கி நாம் லைன் பை லைன் கொஷின் பார்க்க போகிறோம். இந்த ஒன்பதாவது இயல் பகுதியில் விரிவாகும் ஆளுமை இந்த தலைப்பில் ஒரு கட்டுரையை கொடுத்துருக்காங்க. அக்கறை இது ஒரு புது கவிதைங்க. குறுந்தொகை இதுலேருந்து ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. தாய்மைக்கு வறட்சி இல்லை, இது வந்து வெறும் கதை தான். அணி இலக்கணம் ஒன்று கொடுத்துருக்காங்க. மொழித்திறன் பயிற்சி இருக்குது. இந்த எல்லாத்தையுமே நம்ம லைன் பை லைன் கொஷின் எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு கேள்வி இருக்குது. முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன தான் ஸ்கூல் புக்கில் படித்தாலும் கண்டிப்பாக மறந்துவிடும். கேள்வி பதிலாக பார்த்தீங்கன்னா டெப்த்தாக நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. நீண்ட காலத்துக்கு அது மனசில் தங்கும். ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, நம்ம இன்றைய வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டாபிக் விரிவாகும் ஆளுமை. ஃபஸ்ட்டு கேள்வி, தமிழின் பரப்பையும் சிறப்பையும் உலகின் பல நாடுகளில் பரவலாக்கியவர் யார்? இதற்கான பதில் தனிநாயகம் அடிகளார். அடுத்து இரண்டாவது கேள்வி, தனிநாயகம் அடிகளார் மனிதனுக்கு தேவையான ஆளுமை பற்றி உரை நிகழ்த்திய இடம் எது? இதற்கான பதில் இலங்கையில் யாழ் பல்கலைக்கழகம் இருக்குது, அங்கே தான் உரை நிகழ்த்தினார். மூன்றாவது கேள்வி, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றவர் யார்? இதற்கான பதில் கணியன் பூங்குன்றனார். புறநானூரில் இந்த பாட்டு இருக்கும். நான்காவது கேள்வி, நான் மனிதன், மனிதனைச் சார்ந்த எதுவும் எனக்கு புறமன்று என்று கூறிய லத்தீன் புலவர் யார்? இதற்கான பதில் தெரன்ஸ். ஐந்தாவது கேள்வி, முதிர்ந்த ஆளுமைக்கு மூன்று இலக்கணங்கள் இன்றியமையாதவை என்று கூறியவர் யார்? இதற்கான பதில் கோர்டன் ஆல்போர்ட். முதிர்ந்த ஆளுமைக்கு இலக்கணங்கள் மூன்று, இப்படி சொன்னவர் கோர்டன் ஆல்போர்ட். ஆறாவது கேள்வி, பூட்கையில்லோன் யாக்கை போல என்ற புறநானூற்று பாடலை பாடியவர் யார்? இதற்கான பதில் ஆலந்தூர் கிழார். பூட்கையில்லோன் யாக்கை போல, இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா குறிக்கோள் இல்லாதவன் வெறும் சதை பிண்டம் என்பதுதான் அர்த்தம். ஏழாவது கேள்வி, சீனாவில் கிமு ஆறுநூற்றி நாலில் பிறந்தவர் யார்? இதற்கான பதில் லாவோட்சு. ஃபஸ்ட்டு பிறந்தவர் லாவோட்சு, இரண்டாவதாக பிறந்தவர் கன்பூசியஸ். எட்டாவது கேள்வி, ஒழுக்கவியலை நன்கு அறிந்து எழுதிய உலக மேதை யார்? இதற்கான பதில் ஆல்பர்ட் ஸ்வைட்சர். ஒழுக்கவியலை நன்கு அறிந்து எழுதிய உலக மேதை ஆல்பர்ட் ஸ்வைட்சர். ஒன்பதாவது கேள்வி, இத்தகைய உயர்ந்த கொள்கைகளை கொண்ட செய்யுள்களை உலக இலக்கியத்தில் காண்பது அரிது என்று திருக்குறளை புகழ்ந்தவர் யார்?
திருக்குறளை புகழ்ந்தவர் ஆல்பர்ட் ஸ்வைட்சர். ஆல்பர்ட் ஸ்வைட்சர். பத்தாவது கேள்வி, தமிழ் புலவரைப் போலவே ரோம சிந்தனையாளர் கொண்ட கொள்கை. தமிழ் புலவர்களும் ரோம சிந்தனையாளர்களும் ஒரே கோட்பாட்டை கொண்டிருந்தாங்க. இதுக்கான பதில் ஒன்றே உலகம். பதினொன்றாவது கேள்வி, தமிழகம் என்ற ஒற்றுமை உணர்வு உண்டாக காரணமானவர்கள். தமிழகம், தமிழ்நாடு இந்த ஒற்றுமை உணர்வு உண்டாக காரணமானவர்கள் புலவர்களும் பாணர்களும். புலவர்களும் பாணர்களும். பன்னிரெண்டாவது கேள்வி, படுதிரை வையம் பாத்திய பண்பே என்றவர் யார்? இதற்கான பதில் தொல்காப்பியர். தொல்காப்பியத்தில் சொல்லியிருக்காரு. பதிமூன்றாவது கேள்வி, இம்மை செய்தது மறுமைக்கு ஆமெனும் அறவிலை வணிகன் ஆய் அலன் என்னும் நூல் எது? இதற்கான பதில் இந்த பாட்டு வரி புறநானூரில் இருக்கு, புறநானூறு. பதினான்காவது கேள்வி, உண்டாலம்ம இவ்வுலகம் என்றும் பிறருக்காக வாழும் மக்கள் இவ்வுலகில் இல்லை என்றால் நாம் வாழ்வது அரிது என்றும் கூறும் நூல். இதற்கான பதில் புறநானூறுங்க. உண்டாலம்ம இவ்வுலகம் இந்த வார்த்தையும் புறநானூரில் தான் இருக்கு. பதினைந்தாவது கேள்வி, இமயத்துக்கோடு உயர்ந்தன்ன தம் இசை நட்டு தீதியில் யாக்கையோடு மாய்த்தல் தவத்தலையே என்று இமயமலையை நீடிக்கும் உறுதிக்கு மேற்கோளாக காட்டும் நூல். நல்லா கவனிங்க, இமயமலையை நீடிக்கும் உறுதிக்கு மேற்கோளாக காட்டுறாங்க. இப்படி சொல்லக்கூடிய நூல் புறநானூறு. பதினாறாவது கேள்வி, இமயத்தீட்டி இன்குரல் பயிற்றி கொண்டல் மாமலை பொழிந்த நுண்பல் துளினும் வாலிய பலவே என்னும் நூல் எது? இதற்கான பதில் இதுவும் புறநானூறு தான். பதினேழாவது கேள்வி, பூட்கை மகன் அல்லது குறிக்கோள் மாந்தனின் பல இயல்புகளை கூறும் நூல் எது? பூட்கை மகன் அல்லது குறிக்கோள் மாந்தன் அவனுடைய இயல்புகளை பற்றி சொல்லக்கூடிய நூல் திருக்குறள். பதினெட்டாவது கேள்வி, சாப்பியன்ஸ் வாழ்ந்த நாடு. சாப்பியன்ஸ் வாழ்ந்த நாடு லத்தீன்ங்க, லத்தீன். சாப்பியன்ஸ் அப்படின்னா அறிவுடையோன் அர்த்தம், அறிவுடையோன் என்று அர்த்தம். எங்கே வாழ்ந்திருக்காங்க? லத்தீனில் வாழ்ந்திருக்காங்க. பத்தொன்பதாவது கேள்வி, திருக்குறளில் சான்றோரின் இயல்புகள் கூறப்பட்டுள்ள அதிகாரங்கள். இதற்கான பதில் பெருமை, சான்றாண்மை, பண்புடைமை, நட்பு எல்லாத்துலேயுமே சொல்லியிருக்காங்க, எல்லாமே வரும். இருபதாவது கேள்வி, தமிழ் சான்றோர் பலர் வாழும் ஊரே வாழ்க்கைக்கு இன்பத்தை தரும் என புறநானூற்றில் யார் யாரிடம் கூறுகின்றார்?
இதற்கான பதில் பிசிராந்தையார் கோப்பெருஞ்சோழன்ட்ட சொல்கிறாரு. தமிழ் சான்றோர் பலர் வாழும் ஊரே வாழ்க்கைக்கு இன்பத்தை தரும் அப்படின்னு பிசிராந்தையார் கோப்பெருஞ்சோழன்ட்ட சொல்கிறாரு. இருபத்தி ஒன்றாவது கேள்வி, எல்லாருடைய நாடுகளும் நமக்கு தாய்நாடு என்றும் நம் நாடு எல்லா மக்களுக்கும் தாய்நாடு என்றும் கருதுதல் வேண்டும் என்றவர் யார்? இதற்கான பதில் செனக்கா அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் இப்படி சொல்லியிருக்காரு. இருபத்தி ரெண்டாவது கேள்வி, நான் பகுத்தறிவும் கூட்டுறவும் உடையவன், நான் ஆண்டோனினஸ் ஆதலால் ரோமுக்கு உரியவன், நான் மனிதன் என்பதால் உலகத்திற்கு உரியவன் என்றவர் யார்? இதற்கான பதில் மார்க்கஸ் அரேலியஸ். மார்க்கஸ் அரேலியஸ். இருபத்தி மூன்றாவது கேள்வி, திருவள்ளுவரை உலகப் புலவர் என்றவர் யார்? திருவள்ளுவரை உலகப் புலவர் என்று சொன்னவர் ஜியு போப். திருக்குறளை ஜியு போப்பு தான் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டிருப்பார். எந்த ஆண்டு வெளியிட்டார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. எத்தனை பேர் கரெக்டான ஆன்சர் போடுறீங்கன்னு பார்க்கலாம். அடுத்து இருபத்தி நான்காவது கேள்வி, உலகத்தமிழ் மாநாடுகளை பொறுத்துக. உலகத்தமிழ் மாநாடுகள்லாம் முக்கியங்க. எங்கே நடந்தது, எந்த ஆண்டு நடந்தது, இது எல்லாத்தையும் கண்டிப்பாக கேட்பாங்க. இப்படியே பார்க்கலாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் கோலாலம்பூரில் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு சென்னையில் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பாரிஸில் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு யாழ்ப்பாணத்தில் நடந்தது. இருபத்தைந்தாவது கேள்வி, உலகத்தமிழ் மாநாடுகளை பொறுத்துக. விடையை பார்க்கலாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று மதுரை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு கோலாலம்பூர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது மொரிசியஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தைந்து தஞ்சாவூர். இருபத்தி ஆறாவது கேள்வி, செம்மொழி மாநாடு எந்த ஆண்டில் கோவையில் நடைபெற்றது? செம்மொழி மாநாடு கோயம்புத்தூரில் நடந்தது, இரண்டாயிரத்தி பத்தில் நடந்தது. இரண்டாயிரத்தி பத்து. இருபத்தி ஏழாவது கேள்வி, அகில உலக தமிழாய்வு மன்றம் உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் உருவாக காரணமாக இருந்தவர் யார்? அகில உலக தமிழாய்வு மன்றம் உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம். இதற்கான பதில் தனிநாயகம் அடிகளார். இருபத்தி எட்டாவது கேள்வி, தம் சொற்பொழிவு வாயிலாக உலகம் முழுவதும் தமிழின் புகழை பரப்பியவர் யார்? இதற்கான பதில் தனிநாயகம் அடிகளார். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, தனிநாயகம் அடிகளார் தொடங்கிய டேஸ் என்ற இதழ் இன்று வரை வந்து கொண்டுள்ளது. இதற்கான பதில் தமிழ் பண்பாடு என்ற இதழ் தனிநாயகம் அடிகளால் தொடங்கப்பட்டது, இன்னைக்கு வரைக்கும் வந்துட்டு இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் அக்கறை. இது வந்து புது கவிதைங்க, கல்யாண்ஜி எழுதிய கவிதையை கொடுத்துருக்காங்க. முப்பதாவது கேள்வி, கல்யாண்ஜியின் இயற்பெயர் என்ன?
இதற்கான பதில் கல்யாண சுந்தரம். முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, கல்யாண்ஜி டேஸ் என்ற பெயரில் கதை இலக்கியத்திலும் பங்களிப்பு செய்து வருகிறார். கவிதை எழுதினார்னா கல்யாண்ஜின்னு பேர் போட்டுக்குவார், கதை எழுதினார்னா வண்ணதாசன் அப்படிங்கிற பேர் போட்டுக்குவார். ஸோ நல்லா கவனிங்க, கவிதை எழுதினார்னா கல்யாண்ஜி, கதை எழுதினார்னா வண்ணதாசன். முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, கல்யாண்ஜியின் பல கடிதங்கள் தொகுக்கப்பட்டு டேஸ் என்ற பெயரில் நூலாக வெளியானது. கல்யாண்ஜி நிறைய கடிதங்கள் எழுதியிருக்காரு. அந்த கடிதங்களை ஒன்றாக தொகுத்து சில இறகுகள் சில பறவைகள் அப்படிங்கிற பேரில் நூலாக வெளியிட்டிருக்காங்க. முப்பத்தி மூன்றாவது கேள்வி, ஒரு சிறு இசை என்ற சிறுகதை தொகுப்புக்காக இரண்டாயிரத்தி பதினாறில் சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். இதற்கான பதில் கல்யாண்ஜி. ரெண்டாயிரத்தி பதினாறில் வாங்கினார். ஒரு சிறு இசை அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புக்காக வாங்கினார். முப்பத்தி நாலாவது கேள்வி, கல்யாண்ஜியின் கவிதை நூல்களுள் சரியானது எது? இதற்கான பதில் புலரி, ஆதி, முன்பின், அந்நியமற்ற நதி, மணல் உள்ள ஆறு எல்லாமே கல்யாண்ஜி எழுதிய கவிதை நூல்கள். முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, கல்யாண்ஜியின் சிறுகதை தொகுப்பில் பொருந்தாதது எது? சிறுகதை தொகுப்பில் பொருந்தாதது இங்கே எல்லாமே சரிதாங்க. கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்துக்கு வெளியிலும் சில பூக்கள், உயர பறத்தல், ஒளியிலே தெரிவது எல்லாமே சிறுகதை தொகுப்பு தான். இங்கே தவறானது எதுவுமே இல்லை. முப்பத்தி ஆறாவது கேள்வி, பிம்பங்கள் அற்ற தனிமையில் ஒன்றில் ஒன்று முகம் பார்த்தன சலூன் கண்ணாடிகள் என்று புதுக்கவிதையை பாடியவர் யார்? இது வந்து ஹைகோ டைப்புங்க. விடை நா முத்துக்குமார் தான் இப்படி பாடியிருப்பார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது குறுந்தொகை. முப்பத்தி ஏழாவது கேள்வி, குறுந்தொகை ஒரு டேஸ் நூலாகும். விடை அகம் சார்ந்த நூல், அகப்பொருள் சார்ந்த நூல். முப்பத்தி எட்டாவது கேள்வி, எந்த நூலின் பாடல்கள் இயற்கை காட்சிகள் மூலம் அன்பின் வளத்தை படம் பிடித்து காட்டுகின்றன? இதற்கான பதில் குறுந்தொகை. குறுந்தொகை நூலுடைய பாடல்கள் இயற்கை காட்சி வழியாக அன்பின் வளத்தை படம் பிடித்து காட்டுகின்றன. முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, பொறுத்துக. இலக்கண குறிப்பு கொடுத்துருக்காங்க. விடை கலை இய சொல்லிசை அளபடை, பெருங்கை என்பது பண்புத்தொகை, பிடிபசி என்பது ஆறாம் வேற்றுமை தொகை, அனைவரும் என்பது முற்றுமை. நாற்பதாவது கேள்வி, குறுந்தொகையில் கடவுள் வாழ்த்து நீங்கலாக எத்தனை பாடல்கள் உள்ளது?
கடவுள் வாழ்த்து இல்லாமல் நானூற்றி ஒரு பாடல்கள் உள்ளது. கடவுள் வாழ்த்து இல்லை, அதையும் சேர்த்தாம குறுந்தொகையில் நானூற்றி ஒரு பாடல்கள் உள்ளது. நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி, குறுந்தொகை டேஸ் என்ற அடைமொழியோடு அழைக்கப்படுகிறது. இதுக்கான பதில் நல்ல குறுந்தொகை. நல்ல குறுந்தொகை. நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, குறுந்தொகையின் அடிவரையறை என்ன? இதுக்கான பதில் நாலு முதல் எட்டு அடி வரைக்கும். குறைஞ்சபட்சம் நாலு அடி, அதிகபட்சம் எட்டு அடி. நாலு முதல் எட்டு அடி வரை. நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, குறுந்தொகை எந்த வகையான நூல்களுள் ஒன்று? இதற்கான பதில் குறுந்தொகை எட்டு தொகை நூலில் ஒன்றுங்க. எட்டு தொகை நூலில் ஒன்று. நாற்பத்தி நான்காவது கேள்வி, கலித்தொகையில் பாலைத்திணையை பாடியவர் யார்? நல்லா கவனிங்க, குறுந்தொகை கிடையாது, கலித்தொகை. ஏன்னா இப்போ நம்ம குறுந்தொகை பாடலை பார்க்குறோம்ல, இந்த பாடலை பாடியவர் பாலை பாடிய பெருங்கடுங்கோ. இவர் கலித்தொகையிலையும் பாடியிருக்காரு. நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, பாலை பாடிய பெருங்கடுங்கோ எந்த மரபை சார்ந்தவர்? இதற்கான பதில் சேரர் மரபை சார்ந்தவர். பாலை பாடிய பெருங்கடுங்கோ சேரர் மரபை சார்ந்தவர். நாற்பத்தி ஆறாவது கேள்வி, குறுந்தொகையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் முதன் முதலில் பதிப்பித்தவர் யார்? இதற்கான பதில் சௌரி பெருமாள் அரங்கனார். நல்லா கவனிங்க, குறுந்தொகையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் சௌரி பெருமாள் அரங்கனார் முதன் முதல்ல பதிப்பித்தார். நாற்பத்தி ஏழாவது கேள்வி, நசை பெரிது உடையர் நல்கலும் நல்குவர் பிடிபசி கலைய பெருங்கை வேலம் என பாடியவர் யார்? இந்த பாட்டு குறுந்தொகையில் இருக்கு. பாடியவர் பாலை பாடிய பெருங்கடுங்கோ. நாற்பத்தி எட்டாவது கேள்வி, நசை பெரிது உடையர் நல்கலும் நல்குவர் பிடிபசி கலைய பெருங்கை வேலம் இந்த பாடல் எந்த திணைக்கு உரியது? இதற்கான பதில் பாலை திணைக்கு உரியது. அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, பொறுத்துக. நசை அப்படின்னா விருப்பம், நல்கல் அப்படின்னா வழங்குதல், பிடி அப்படின்னா பெண் யானை, வேலம் என்றால் ஆண் யானை, பொலிக்கும் என்றால் உரிக்கும். சரி, ஐம்பதாவது கேள்வியை பாருங்க. யா என்ற மரம் எந்த திணைக்கு உரியது? யா என்ற மரம் எந்த திணைக்கு உரியது? விடை பாலை திணைக்கு உரியது. இது எக்ஸாமில் கேட்பாங்க. யா என்ற மரம் எந்த திணைக்கு உரியதுன்னு கேட்பாங்க. பாலை திணைக்கு உரியது. ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வி, தமிழர் வாழ்வின் அகப்பொருள் நிகழ்வுகளை கவிதையாக்கி கூறும் நூல்.
இதற்கான பதில் குறுந்தொகை தாங்க. தமிழர் வாழ்வின் அகப்பொருள் நிகழ்வுகளை கவிதையாக்கி கூறும் நூல் குறுந்தொகை. அடுத்து நாம் பார்க்க போகிற டாபிக் தாய்மைக்கு வறட்சி இல்லை. ஐம்பத்தி ரெண்டாவது கேள்வி, தாய்மை வெளியே மனிதம் காக்கப்படுவதை சிறுகதையாக எழுதியவர் யார்? இதற்கான பதில் சு சமுத்திரம். ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி, தனது வளத்தம்மாவின் வரலாற்றை சு சமுத்திரம் எந்த கதையாக எழுதினார்? இதற்கான பதில் என் கதைகளின் கதைகள். இந்த கதையில தான் வளத்தம்மாவை பற்றி எழுதியிருப்பாங்க. ஐம்பத்தி நான்காவது கேள்வி, சு சமுத்திரம் எந்த மாவட்டத்தில் உள்ள திப்பனம்பட்டியை சார்ந்தவர்? இதற்கான பதில் திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் திப்பனம்பட்டி இருக்கு. ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, சு சமுத்திரம் எத்தனைக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதியுள்ளார்? இதற்கான பதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதியிருக்காரு. ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, சு சமுத்திரத்தின் சிறுகதைகளில் பொருந்தாதது எது? இதற்கான பதில் வேரில் பழுத்த பலா வராது, குற்றம் பார்க்கில், வாடாமல்லி, பாலைப்புறா எல்லாமே சிறுகதைகள். வேரில் பழுத்த பலா என்பது புதினம், இது சிறுகதை கிடையாது, புதினம். ஐம்பத்தி ஏழாவது கேள்வி, வேரில் பழுத்த பலா என்ற புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? இதற்கான பதில் சு சமுத்திரம். ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட நான் ஒரு கேள்வியை கேட்குறேன். இந்த வேரில் பழுத்த பலா என்ற நூலுக்கு எந்த ஆண்டு சாகித்ய அகாதமி விருது கொடுத்தாங்க? ஸ்கூல் புக்கில் இல்லை, வேறு இடத்துல இருக்குது. படிச்சிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, சு சமுத்திரம் எழுதிய டேஸ் என்ற சிறுகதை தொகுதி தமிழக அரசின் பரிசை பெற்றது. இதற்கான பதில் குற்றம் பார்க்கில் அப்படிங்கிற சிறுகதை தொகுதி தமிழ்நாடு அரசுடைய பரிசை பெற்றது. ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி, தாய்மைக்கு வறட்சி இல்லை இந்த கதை நிகழும் இடம் எது? இதற்கான பதில் கர்நாடகா மாநிலத்தில் குல்பர்கான்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே நடக்கிற மாதிரி தான் கதையை எழுதியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அணி இலக்கணம். அறுபதாவது கேள்வி, அணிகளில் இன்றியமையாதது எது? இதற்கான பதில் உவமை அணிதாங்க முக்கியமான அணி. இதிலிருந்து தான் மற்ற அணிகள் பிறந்ததாக சொல்கிறாங்க. அணிகளில் இன்றியமையாதது உவமை அணி. அறுபத்தி ஒன்றாவது கேள்வி, உவமை உவமேயம் இரண்டும் ஒன்றே என்று தோன்ற கூறுவது என்ன? இதற்கான பதில் உருவக அணி. உருவக அணியில தான் உவமை உவமேயம் இரண்டும் ஒன்றே அப்படிங்கிற மாதிரி அமைப்பாங்க. அறுபத்தி ரெண்டாவது கேள்வி, துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய துவ்வும் மலை, இதில் வந்திருக்கிற அணி என்ன?
இதுக்கான பதில் சொல் பின்வரு நிலையணி வந்திருக்கு. அறுபத்தி மூன்றாவது கேள்வி, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. இந்த திருக்குறளில் வந்திருக்கிற அணி என்ன? இதற்கான பதில் பொருள் பின்வரு நிலையணி வந்திருக்கு. பொருள் பின்வரு நிலையணி. இங்கே இருக்கிற மாடு அப்படின்னாலும் செல்வத்தை குறிக்கும், செல்வம் என்றாலும் செல்வத்தை குறிக்கும். அதாவது வேற வேற வார்த்தை வந்திருக்கு, பட் பொருள் ஒன்று தான். அதனால் பொருள் பின்வரு நிலையணி வந்திருக்கு. அறுபத்தி நான்காவது கேள்வி, எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. இந்த திருக்குறளில் வந்திருக்கிற அணி என்ன? இதுக்கான பதில் சொல் பொருள் பின்வரு நிலையணி வந்திருக்கு. அதாவது இங்கே இருக்கிற விளக்கு, இங்கே இருக்கிற விளக்கு, இங்கே இருக்கிற விளக்கு, இங்கே இருக்கிற விளக்கு எல்லாத்துக்கும் சொல்லும் ஒன்று தான், ஒரே சொல்லு தான் வந்திருக்கு, பொருளும் ஒன்று தான். அதனால் சொல் பொருள் பின்வரு நிலையணி வந்திருக்கு. அறுபத்தைந்தாவது கேள்வி, புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதும் டேஸ் அணி ஆகும். இதுக்கான பதில் வஞ்ச புகழ்ச்சி அணி. புகழ்வது மாதிரி இருக்கும், ஆனால் புகழ மாட்டாங்க. வ வஞ்சுற மாதிரி இருக்கும், ஆனால் வஞ்ச மாட்டாங்க. அறுபத்தி ஆறாவது கேள்வி, தேவர் அணையர் கையவர் அவரும் தான் மேவன செய்தொழுகலான். இந்த திருக்குறளில் வந்திருக்கிற அணி என்ன? இதுக்கான பதில் இதில் வஞ்ச புகழ்ச்சி அணி வந்திருக்கு. வஞ்ச புகழ்ச்சி அணி. அறுபத்தி ஏழாவது கேள்வி, ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார். இந்த திருக்குறளில் வந்திருக்கிற அணி என்ன? இதற்கான பதில் ஏகதேச உருவக அணி வந்திருக்கு. அதாவது பாதியை உருவகம் பண்ணுவாங்க, மீதி இருக்கிற பாதியை உருவகம் பண்ண மாட்டாங்க. இப்படி பாதியை மட்டும் உருவகம் பண்ணாங்கன்னா ஏகதேச உருவக அணி. அறுபத்தி எட்டாவது கேள்வி, பிறர் நாணத்தக்கது தான் நாணானாயின் அறம் நாணத்தக்கது உடைத்து. இந்த திருக்குறளில் வந்திருக்கிற அணி என்ன? இதற்கான பதில் இதில் வந்திருக்கிறது சொல் பொருள் பின்வரு நிலைன்னு வந்திருக்கு. இந்த நாணம், இந்த நாணம், இந்த நாணம் வார்த்தையும் ஒன்று தான், பொருளும் ஒன்று தான். அதனால் சொல் பொருள் பின்வரு நிலைன்னு வந்திருக்கு. அறுபத்தி ஒன்பதாவது கேள்வி, என் தமிழாசிரியர் நடத்திய அணி இலக்கணம் டேஸ் போல தெளிவாக புரிந்தது. இதற்கான பதில் உள்ளங்கை நெல்லிக்கனி போல புரிந்தது. என் தமிழாசிரியர் நடத்திய அணி இலக்கணம் உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெளிவாக புரிந்தது. எழுபதாவது கேள்வி, பொறுத்துக. இதற்கான பதில் சரிந்து என்பது வினையெச்சம், அனைவரும் என்பது முற்றுமை, பெறை என்பது பண்புத்தொகை, பிடிபசி என்பது ஆறாம் வேற்றுமை தொகை. எழுபத்தி ஒன்றாவது கேள்வி, குழந்தை பருவத்தில் நான் மனனம் செய்த பாரதியார் பாடல்கள் அனைத்தும் டேஸ் போல பதிந்து விட்டது.
இதற்கான பதில் பசுமரத்து ஆணி போல பதிந்துவிட்டது. எழுபத்தி ரெண்டாவது கேள்வி, தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். இதில் வந்திருக்கிற அணி என்ன? இதற்கான பதில் சொல் பொருள் பின்வரு நிலையணி வந்திருக்கு. சொல் பொருள் பின்வரு நிலையணி. எழுபத்தி மூன்றாவது கேள்வி, பொறுத்துக. இதற்கான பதில் வெண்பா அப்படின்னா புகழேந்தி, பரணி அப்படின்னா ஜெயங்கொண்டான், விருத்தம் அப்படின்னா கம்பன், கோவை உலா அந்தாதினா ஒட்டக்கூத்தர். எழுபத்தி நான்காவது கேள்வி, பொறுத்துக. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கலம்பகத்துக்கு இரட்டையர்கள் வருவாங்க, இளஞ்சூரியர் முதுசூரியர் வருவாங்க. வசைக்கவி எனப்படுபவர் காளமேகம், சந்தக்கவி எனப்படுபவர் படிக்காசு புலவர். எழுபத்தி ஐந்தாவது கேள்வி, கலைச்சொற்களை பொறுத்துக. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கட்டிலா கவிதை என்றால் ஃப்ரீவர்ஸ், ஊமை அணி அப்படின்னா சிமிலி, உருவக அணி அப்படின்னா மெட்டஃபர், ஆளுமை அப்படின்னா பர்சனாலிட்டி. எழுபத்தி ஆறாவது கேள்வி, கீழ்காணும் புதுக்கவிதையில் அமைந்த அணி என்ன? விருட்சங்கள் மண்ணரிசி மடக்காமலேயே பிடித்து கொண்டிருக்கும் பச்சை குடைகள். மரங்களை பற்றி சொல்கிறாங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இதில் உருவக அணி வந்திருக்கு, உருவக அணி. எழுபத்தி ஏழாவது கேள்வி, தலைவன் தலைவியாக நீவிர் இருவரும் டேஸ் இணைந்தே மகிழ்வுடன் இனிதாய் வாழுங்கள். இதற்கான பதில் இங்கே வரவேண்டியது செந்தமிழும் சுவையும் போல இணைந்தே வாழுங்கள் என்பதுதான் கரெக்டு. எழுபத்தி எட்டாவது கேள்வி, தம் பெயரைப் போலவே ஆழமும் விரிவும் வளமும் கொண்டவர் யார்? இதற்கான பதில் சுசமுத்திரம். எழுபத்தி ஒன்பதாவது கேள்வி, இமயத்துக்கோடு உயர்ந்தன்ன. இந்த அடியில் அடிக்கோடிட்ட இந்த கோடு என்ற சொல்லின் பொருள் என்ன? இதற்கான பதில் கோடு என்பது மலை உச்சியை குறிக்கிறது, மலையுச்சி. எண்பதாவது கேள்வி, வெண்பாவிற் புகழேந்தி பரணிக்கு ஓர் ஜெயங்கொண்டான் ஒன்பாவிற்கு உயர் கம்பன் என்று பாடியவர் யார்? இதற்கான பதில் பலபட்டடை சொக்கநாத புலவர். இவர் தான் பாடியிருக்காரு. எண்பத்தி ஒன்றாவது கேள்வி, பொறுத்துக. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா குரிசில் என்றால் உபகாரி தலைவன் என்பது பொருள். தலையளி என்றால் முகமலர்ந்து கூறுதல், அன்பு, அருள் என்பது பொருள். உய்த்தல் என்றால் செலுத்துதல், நடத்துதல், நுகர்தல், நீக்குதல் என்பது பொருள். இருசு என்றால் நேர்மை, வண்டியச்சு, மூங்கிலை குறிக்கும். எண்பத்தி ரெண்டாவது கேள்வி, பொறுத்துக.
கலை சொற்களை பொருத்த வேண்டும். பண்பாட்டு கழகம் என்றால் கல்ச்சுரல் அகாடமி. வசன கவிதை என்றால் ஃப்ரீ வெர்ஸ். உவமை அணி என்றால் சிமிலி. உருவக அணி என்றால் மெட்டஃபர். எண்பத்தி மூன்றாவது கேள்வி, ஐந்தாம் வேதம் என அழைக்கப்படும் நூல் எது? ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் லைக் போட்டுருங்க. இதே மாதிரி மற்ற இயலுக்கும் வீடியோ வந்துக்கிட்டு இருக்கு, மறக்காமல் அதையும் பாருங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் கொடுக்குறேன், எண்டு ஸ்க்ரீன்லேயும் லிங்க் கொடுக்குறேன். விடையை பார்க்கலாங்களா? ஐந்தாம் வேதம் எனப்படுவது மகாபாரதம். திருக்குறள் வந்து உத்தரவேதம் என அழைக்கப்படும். எண்பத்தி நான்காவது கேள்வி, கடைசி கேள்வி. எத்தனையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார் யார் அவர் உள்ளம்தான் சுத்த சித்திருவாய் எம்பெருமான் நடம் புரியும் இடம் என நான் தெரிந்தேன். அந்த வித்தகருக்கு தம் அடிக்கேவல் புரிந்திட என் சிந்தை மிக விளைந்ததாலே என்றவர் யார்? இதற்கான பதில் இந்த பாட்டை பாடியவர் வள்ளலார். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இயலை நம்ம சிறப்பாக முடிச்சிட்டோம். இன்னும் இரண்டு மூன்று முறை இந்த வீடியோவை போட்டு கேட்டிங்கன்னா போதும், உங்கள் மனசில் அப்படியே பதிஞ்சிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.